தங்கம் இருந்தால் தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரயம். வர்றது தெரியும், போகிறது தெரியாது. அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இப்போ வந்து கரெக்டாக சனி இருக்கிறாரா, இன்னும் 2 வருஷத்துக்கு உங்களுடைய நிலைமை எப்படின்னா இது போல தான். அப்போ இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் வக்கரமாயிருக்கிறார். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரத்துக்கு வந்துட்டார். இப்போ இந்த 4.5 மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது நீங்கள் யார்ட்டும் நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லை. ஏன்னா பொதுவாக பார்த்தா 7 ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரமானது நல்லா இருக்குது. மேச ராசிக்காரங்களுக்கு விரைய சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த உடைய ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா, மிகவும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில், அதாவது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், ரிஷப ராசியில், சிம்ம லக்னத்தில், சந்திர பகவானுடைய திசையில் 42 டிகிரியில் தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் பார்த்துடலாம். 6ஆம் தேதி பார்த்தா அதாவது வாஸ்து நாள். அன்றைக்கி ஏதாவது வாஸ்துப்படி நம்ம ஏதாவது மாற்றங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாள் வாஸ்து நாள் 6ஆம் தேதி. இது எல்லாமே தமிழுக்கு சொல்கிறேங்க. 6ஆம் தேதி ஆவணி மாதம் 6ஆம் தேதி வாஸ்து நாள். அது போக அதே 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசையும் கூட, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் தேதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வச்சு வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் விநாயகர் சதுர்த்தி 11ஆம் தேதி. அது போக பார்த்தா 22ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி. அதாவது நம்ம கிரிவலம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு 22ஆம் தேதி பௌர்ணமி. 27ஆம் தேதி மகா பரணி. பரணியில் பிறந்தவன் தரணியில் ஆழ்வான் சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட அது மகாபரணி வர்றதுனால நம்ம தெய்வ வழிபாடு செய்துக்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாள். அது போக பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி. அப்போ தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கால பைரவரை வச்சு வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள்.
நீங்கள் காலபைரவரை வழிபடுறதுக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிராஷ்டமி சரியான நாள் 29ஆம் தேதி நீங்கள் வழிபடுறது கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசிக்கு இந்த உடைய அதாவதுன்றது அது மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ பொதுவாக நம்ம அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கும்பராசின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு கும்பராசின்னு சொல்கிறோம் அப்படின்னா அது குழந்தைங்களா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், நம்ம எடுத்தவர் என்ன சொல்கிறோம்? ஐயா என் ராசி கும்பராசி, எனக்கு எப்படி இருக்குது நேரம் அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் கும்ப ராசின்றது ஒன்று தான், ஆனால் நட்சத்திரங்கள் வெவ்வேறு இல்லையா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாக பாருங்கள், அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த சதய நட்சத்திரம் 4 பாதங்களுக்கு அதிபதி யார்? பொதுவாக ராகு பகவான். அடுத்தது பாருங்க, பூருட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், இந்த 3 பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிபதி குரு பகவான். பொதுவாக பாருங்க, ஒரு ராசின்றது வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? இப்போ ஒரு உதாரணம் வந்து கட்டன்றது வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிபதி யாரு? ராகு பகவான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கணும். ஒன்றாச்சுங்களா? அப்போ ராகு உங்களுக்கு நல்லவராக இருந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சனியை எந்த ஸ்தானத்தில் பார்க்குறாரு அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது லக்னம், அந்த அதிபதி யாரு? ஒரு உதாரணம் இப்போ வந்து கன்னி ராசி, கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன். கன்னி லக்னத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். அப்போ நட்சத்திரத்துக்கு சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான், கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்போ அந்த 3 பேரும் நம்ம ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவார். அது போக அவரோட திசா புத்தி நடக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நமக்கு திசா புத்தி நல்லா இருக்கணும், அப்போ தான் நல்ல மாற்றங்களை கொடுப்பார். விதிக்காரகன் 5 7 9, நீங்கள் இது இப்படி பார்த்தாலும் 5 7 9, இப்படி பார்த்தாலும் 5 7 9 வரும். அப்போ அந்த விதிக்காரகன் 5 7 9ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? இது எல்லாமே ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தாதான் அதாவது வந்து ஆண்டி கூட அரசனாக முடியும். இதில் கெட்டு போச்சா அரசன் கூட ஆண்டி ஆயிடுவான். எப்பயுமே பொது பலன் 40% தான். அப்போ 100% நமக்கு நல்லா இருக்கணும்னா நம்ம சுய ஜாதகத்தை பார்க்கணும். அப்படி பார்த்தா பொது பலனில் இப்போ நம்ம கும்பராசிக்கு என்ன சொல்கிறோம்? அதாவது இப்போ நடக்கிறவங்களுக்கு வந்து கும்பராசிக்கு பாதசனி. அப்போ கும்பராசி பாதசனின்னா இப்போ எல்லாத்துக்கும் பாதசனியா அப்போ நம்ம எடுத்துக்க முடியாது. முதல் ரவுண்டாக இருந்தால் மங்கு சனியில் பாதசனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்கு சனியில் பாதசனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் மாரக சனியில் பாதசனி. இது நம்ம 3 பிரிக்கிறோம். அதாவது மொத்தம் ஒரு மனிதனுக்கு 3 ரவுண்டு நம்ம அதை பிரிக்கணும். நீங்கள் எந்த ரவுண்டில் இருக்கிறீங்க, அப்போ அது எத்தனாவது ரவுண்டில் இருந்தால் உங்களுக்கு பாதசனி நடக்குது. இப்போ இது வந்து அதாவது மங்கு சனியில் இப்போ வந்து பாதசனின்னா ரொம்ப சிரமத்தை கொடுப்பான்.
பொங்கு சனியில் பாத சனியாக இருந்தால் பலன்களை கொடுப்பான். மூணாவது ரவுண்டாக இருந்தது மார்க்க சனியில் பாத சனியாக இருந்தால் நம்ம உடல் உபாதைகளுக்கு கொஞ்சம் ஹெல்த்துக்கு பாதிப்பான். அப்போ நம்ம எந்த ஸ்தானத்தில் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுப்பான். ஒரு உதாரணம், நீங்கள் ஒரு ரெண்டு அண்ணன் தம்பி வச்சுக்கோங்களேன். இப்போ 1 கோடி ரூபாய் ஒரு சொத்து நம்ம விற்கிறோம். இவருக்கு ஒரு 50 லட்சம், இவருக்கு ஒரு 50 லட்சம் வருது. இப்போ இவருக்கு கடனே இல்லை, 50 லட்ச ரூபா முதலீடு அப்படியே வந்துடும். அப்போ இவருக்கு அந்த 50 லட்சம் என்ன ஆகும்? கடனை போக, கஷ்டங்கள் போக, செலவுகள் போக மீதி தான் கைக்கு வரும். அப்போ அவருக்கு எப்படி 50 லட்சம் அப்படியே போச்சு, எனக்கு ஏன் 50 லட்சம் நம்ம கைக்கு வரல அப்படின்னா, நம்ம செய்கிற பாபதாபங்களுக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்துக்கிட்டு தான் மீதி கொடுப்பான். அப்போ அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, கும்பராசிங்களா பொதுவாக யாருமே கும்பராசிக்கு நல்லா இல்லைன்னா அது நீங்கள் எடுத்துக்காதீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குதுன்றாங்களா அது நீங்கள் எடுக்காதீங்க. உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல தான் உங்களுக்கு பலன்களை கொடுப்பாரு. பொதுவாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா அதிபதி சனி பகவான் இப்போ உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துலயே இருக்கிறார். அப்போ 2ஆம் இடத்துல இப்போ சனி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2ஆம் இடம்னு நம்ம பொதுவாக எடுத்துக்கிட்டால் 2ஆம் இடம்னா அதாவது குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்துக்குள்ளார என்ன பண்ணுவான், வீண் வாதங்கள் அதிகமாக வரும். நாம் சொல்கிறது மனைவி கேட்க மாட்டாங்க, மனைவி சொல்கிறது அத்தை கேட்க மாட்டாங்க, அத்தை சொல்கிறது மாமா கேட்க மாட்டாங்க. உங்களுக்குள்ளாரையே ஒரு போராட்டம். சாப்பாடு செய்யும் போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும் போது இல்லை, படுக்கும்போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை. மனசுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விகள், ஒரு போராட்டங்கள். நாம் ஏன் இப்போ இருக்கிறோம், ஏன் நமக்கு மட்டும் இவ்வளோ நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டன்றது ஏதோ ஒன்று போட்டு திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. காரணம் என்னென்னா, 2ல் சனி இருந்தால் கறக்கிறது காப்படி, உதைக்கிறது பல்லு போகிற மாதிரி. மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போயிடும். தங்கம் இருந்தால் தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரையும். வர்றது தெரியும், போகிறது தெரியாது. அப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல இப்போ வந்து கரெக்டாக சனி இருக்கிறாரா, இன்னும் 2 வருஷத்துக்கு உங்களுடைய நிலைமை எப்படின்னா இது போல தான். அப்போ இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் வக்கரமாயிருக்கிறார். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரத்துக்கு வந்துட்டார். இப்போ இந்த 4.5 மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது நீங்கள் யார்ட்டும் நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லை. ஏன்னா பொதுவாக பார்த்தா 7 ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரமானது நல்லா இருக்குது. மேச ராசிக்காரங்களுக்கு விரைய சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜீவன சனி, அவங்களுக்கு நல்லா இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. கும்ப ராசிக்கு பாத சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ இந்த 7 ராசிக்காரங்களுக்குமே பொது பலன் என்ன சொல்கிறோம், ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் நல்லா தான் இருக்குது, பயப்பட வேண்டாம்.
சரிங்களா? அது போக பார்த்தா குரு வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த குரு. லாபஸ்தானத்துக்கு அதிபதியே குரு பகவான் 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ பூர்வீக புண்ணியத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் இது சரியாகுமா? 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம், அப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் பெருகுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே குழந்தை கொடுத்துருன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல, இல்லை எல்லாத்துக்குமே கெடுத்துருவாருன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. 2ஆம் இடத்துக்கு அதிபதி 11ஆம் இடத்துக்கு அதிபதி 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. நல்ல விஷயம்தான். சரிங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கு என்னன்னா விதிக்காரகன் 5, 7, 9ஆம் இடம் நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்து நம்மளோட நட்சத்திர ராசி லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருந்துட்டாருன்னா நம்ம உட்காந்துருக்கக்கூடிய குரு அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அதனால குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு ஏதோ ஒரு படி மேலே போய் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடம் தைரிய ஸ்தானத்துக்கும் அதே மாதிரி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். இந்த ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா செவ்வாய் பகவான் போய் 8ஆம் இடத்துல தான் இருப்பார். எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். ஒரு கிரகம் போய் 8ஆம் இடத்துல கெட்டு போச்சா, அப்போ 6, 8, 12, 6, 8, 12ஆம் இடம், இந்த 3 இடத்துக்குமே அவர் நல்லதை பண்ண மாட்டார். ஆனால் அந்த 6, 8, 12ஆம் இடத்துல போய் மறையிற கிரகம் எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம். அப்போ 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போய் 8ல மறையும் போது என்ன பண்ணுவார்னா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவார். நான் வேலை செய்யறேங்க, எனக்கு வந்து சரியான சம்பளம் இல்லை, எனக்கு வந்து சரியான வேலை இல்லை, என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, மாடு மாதிரி உழைக்கிற மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கூட எனக்கு இல்லைங்க. நான் ஒரு சப்போர்ட்டு ஒரு எதிர்பார்த்து ஒரு வேலை விஷயமா வந்தேன், ஆனால் ஆசைப்பட்டு வந்தது கிடைக்காம கிடைச்சதை ஆசைப்பட்டு செய்துட்டு இருக்கிறன்ற சூழல் தான் இப்போதைக்கு வந்து கும்பராசியோட நிலைமை. அதனால் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து கட்டன்றது செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறைமுகமாக ஒரு சில தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். மெயினாக தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி கொடுக்குறவரும், அதே மாதிரி உங்களுடைய உடல் உபாதைகள் சரி பண்ணுறவர் யாருன்னு பார்த்தா உங்களுக்கு புதன் பகவான் மட்டும்தான். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து 3 விஷயங்கள் கண்டிப்பாக நிறைய இருக்கும். ஒன்று, கடன் பிரச்சனை நிறைய இருக்கும்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா தொழில் இருந்தும் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும். மூணாவது பார்த்தா உடல் உபாதைகள் இருக்கும். அது குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தா மாதவிடாய் பிரச்சனை, மென்சஸ் நேரத்தில் தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கும்பராசிக்கு இப்போ பாத சனி, அதனால் ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக இந்த மாதிரி செலவுகளெல்லாம் வரும். அப்படியாப்பட்ட புதன் பகவான் இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஒரு 6ஆம் இடத்துல இருக்கிறார். சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியுங்களா, என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், அந்த மாதிரி நிலைமை தான். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்துலையே உட்காந்துருக்கக்கூடிய காலம் வந்து அற்புதமான ஒரு காலம். ஏன்னா 7ஆம் இடம்னா கலஸ்தரஸ்தானம், திருமணஸ்தானம். திருமணஸ்தானத்துக்கு அதிபதி திருமணஸ்தானத்திலேயே உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா. திருமணத்துக்கு வரன் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் சூரிய பகவான் வந்து தன் சொந்த வீட்டிலேயே உட்காருவார். அதுக்கு கரெக்டாக இந்த மாதம் மட்டும்தான், ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அற்புதமான ஒரு வாய்ப்பு, சரிங்களா? திருமண வரன் பார்க்குறீங்களா, நிச்சயமாக சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். 1, 2, 7, 8 ராகு கேது இருந்தால் நாகதோஷம். 7, 8 சனி சுக்கிரன் இருந்தால் தாரதோஷம். இந்த மாதிரி திருமணத்துக்கு தோஷங்கள் இல்லாமல், ஏன்னா 30 வயசு வரைக்கும் தான் ஒரு மனிதனுக்கு தோஷம் பாதிக்கும், 30 வயசுக்கு மேலே தோஷம் பாதிக்காது.